தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று முன்னூற்றி அறுபத்தி மூன்றாம் பாடல். திருச்சிற்றம்பலம். அலைகடல் ஊடறுந்தண்டத்து வானோர் தலைவன் எனும் பெயர் தான்றலை மேற்கொண்டு உலகார் அழலைக் கண்டு உள் வீழாது ஓடி அலைவாயில் வீழாமல் அஞ்சலென்றானே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், சென்ற பாடலில் உள்ளபடி பேரொளி மிகுந்த நெருப்பு மலையாக இருந்த சதாசிவமூர்த்தி கடலை ஊடுருவி கீழேயும் வானத்தை ஊடுருவி மேலேயும் இருந்து வானவர்கள் அனைவருக்கும் தலைவன் என்னும் பெயர் பெற்று உலகம் முழுவதும் நிறைந்த ஊழித்தீயில் உலக மக்கள் நெருப்பு பிழம்பை பார்த்து பயந்து வெள்ள நீரில் விழுந்து விடாதபடிக்கு யாரும் அஞ்சாதீர்கள் என்று கூறி அருள் செய்தான் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.